இது Kinny AI News. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு வரவேற்கின்றோம். நான் ரூபா.
காசாவில் இஸ்ரேலிய தாக்குதல்கள், 81 பேர் பலி. இஸ்ரேலியர்கள் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு. ஜெருசலேம், ஜூலை 1, 2025. காசா பகுதியில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்கள் தொடர்வதால் குறைந்தது 81 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒரு 24 மணிநேர காலப்பகுதியில் மட்டும் சனிக்கிழமை அன்று 81 பேர் உயிரிழந்தனர். வடக்கு காசாவின் ஜபாலியா பகுதியில் நடந்த இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் இமான் அபுமாருவின் 3 குழந்தைகள் ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்தனர். அவர்கள் தங்கியிருந்த கூடாரம் நள்ளிரவில் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. நாங்கள் தரையில் உறங்கிக் கொண்டிருந்தபோது அவர்கள் குண்டு வீசினார்கள். நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று அவர் கண்ணீருடன் தெரிவித்தார். இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் காசா நகரம் மற்றும் வடக்கு பகுதிகளுக்கு புதிய வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்துள்ளன. மக்களை அல் மவாசி பகுதிக்குச் செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளன. இந்த அல் மவாசி பகுதி இஸ்ரேலால் மனிதாபிமான மண்டலமாக அறிவிக்கப்பட்ட போதிலும் மீண்டும் மீண்டும் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உள்ளாகி வருவது குறிப்பிடத்தக்கது. போர் நிறுத்தத்திற்கான இஸ்ரேலியர்களின் கோரிக்கை. சனிக்கிழமையன்று டெல் அவிவில் பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் கூடி ஹமாஸால் பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் இஸ்ரேலிய பணய கைதிகளுக்கு ஈடாக தமது அரசாங்கம் போர் நிறுத்தத்திற்கு உடன்பட வேண்டும் என்று வலியுறுத்தினர். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் சமீபத்திய வெற்றி பிரதம மந்திரி பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு தனது கட்சியிலுள்ள தீவிரவாதிகளுடன் ஒரு ஒப்பந்தத்தை அங்கீகரிக்க தேவையான அரசியல் பலத்தை அளிக்கும் என்று பலர் நம்பினர். நாம் இராணுவ வெற்றிகளை பிராந்தியத்திற்காகவும் முதலாவதாக இஸ்ரேலுக்காகவும் அரசியல் வெற்றிகளாக மாற்ற வேண்டும் என்று ஒரு ஆர்ப்பாட்டக்காரர் தெரிவித்தார். இருப்பினும் போருக்கு நிரந்தர முடிவை கோரும் ஹமாஸின் முக்கிய கோரிக்கையை நெத்தன்யாகு மீண்டும் மீண்டும் நிராகரித்து வருகிறார். நாம் இன்னும் போரில் இருப்பதற்கான ஒரு பெரிய சதவீதம் அரசியல் காரணங்களுக்காகவே என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் ஒரு வகையான முழுமையான வெற்றியைப் பற்றிய கனவை காண்கிறோம். அதை உண்மையில் அடைய முடியாது என்று மற்றொருவர் கூறினார். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக ஊடகப் பதிவில் ஒப்பந்தம் செய்யுங்கள் என்று கூறி அழுத்தம் கொடுத்துள்ளார். முடிவுரை: காசா பகுதியில் தொடரும் மோதல்கள், பொதுமக்கள் உயிரிழப்புகள் மற்றும் போர் நிறுத்தத்திற்கான கோரிக்கைகள் உலக அரங்கில் தொடர்ந்து கவனம் பெற்று வருகின்றன. மனித உரிமை அமைப்புகளும் சர்வதேச சமூகமும் இந்த பகுதி மக்களின் பாதுகாப்பிற்காக குரல் கொடுத்து வருகின்றன.
இதுதான் இன்றைய முக்கிய உலகச் செய்திகள். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி. உங்கள் செய்தி வாசிப்பாளர் ரூபா.